அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நிறைய பேர் நம்ம சேனலில் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ தான், ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி போடுங்க அப்படின்னு. அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ப்ரெட்டே இல்லாமல் சூப்பராக அஞ்சு நிமிஷத்தில் எப்படி சாண்ட்விச் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப பிரயோஜனமாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சாண்ட்விச் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பாதி வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பாதி கேரட்டை நல்லாவே தின்னாக ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஃபிஷ் அப்படி இல்லாட்டி சிக்கன் எடுத்துக்கலாம். நான் வந்து டூனா ஃபிஷ்ஷும் கொஞ்சம் போல் பச்சை மிளகாவும் எடுத்துக்கிறேன். முக்கியமாக எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே மாதிரி ரெண்டு பெரிய முட்டை. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அந்தளவுக்கு இதோடைய அளவுகளை வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி எடுத்திருக்கிறேன். நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ண முடியும். அதே மாதிரி முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த ஆயில் வேணாலும் இதுக்காக வேண்டி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்திருக்கிற ரெண்டு முட்டையும் முதலாவது சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த முட்டையை நல்லா இது மாதிரி விஸ்கால பீட் பண்ணும்போது குறைஞ்சது ரெண்டு நிமிஷத்துக்குனாலும் நீங்கள் நல்லாவே கைவிடாமல் பீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நுரையோடு சேர்ந்த மாதிரியான ஒரு பதம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பதம் நமக்கு கிடைக்கும் வரைக்கும் நீங்கள் இதை வந்து கைவிடாமல் பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக இந்த சாண்ட்விச்சை வந்து சூப்பராக செஞ்சிடலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு இது நல்ல நுரையோடு கிடைச்சிருக்குது, அதாவது நம்ம சேர்த்திருந்த முட்டை வந்து டபுள் சைஸாக வந்திருக்குது. அதுக்கப்புறமா நம்ம எடுத்திருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலையுமே நல்லா சேர்த்து இன்னும் ஒருக்கா ஒரு ஒன் மினிட்டுக்கு இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா இந்த வெங்காயம், அதே மாதிரி பச்சை மிளகா, டூனா ஃபிஷ் அண்டு கேரட், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கட்டாயம் ஃபிஷ் தான் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு வேக வச்ச கோழி அப்படி இல்லாட்டி வேக வச்ச இறைச்சி சரி, நீங்கள் இது மாதிரி நல்லாவே தூள் பண்ணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். அண்ட் அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருக்கிற மாவும் அதே மாதிரி பேக்கிங் பவுடர் இது எல்லாத்தையுமே சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து மசாலா பவுடர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகுத்தூள், அதே மாதிரி கட்டர் தூள் அண்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் போல் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நாங்கள் சின்ன புள்ளியில் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நான் மசாலா பவுடர்ஸ் எல்லாமே குறைச்சி தான் போட்டிருக்கிறேன். அண்ட் கொஞ்சம் போல் மஞ்சள் தூளும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி தன்மையும் இல்லாமல் கட்டித்தன்மையும் இல்லாமல் தான் இந்த மிக்சிங்கை வந்து நம்ம செஞ்சு எடுக்கணும். அதுக்காக வேண்டி நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் இதை விட அதிக அளவில் செய்கிறீங்க அப்படின்னா, சாண்ட்விச் செய்கிறீங்கன்னா நீங்கள் சேர்க்க வேண்டிய தண்ணீரோட அளவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி வரும் வரைக்குமே நல்லா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த சாண்ட்விச் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நம்ம சாண்ட்விச் மேக்கரை ஆன் பண்ணுறதுக்கு முதல்லையே இது மாதிரி ஆயில் ப்ரஷ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போது தான் நம்ம செய்கிற சாண்ட்விச் இதில் ஒட்டிப்படாமல் சூப்பராக கலண்டு வாரத்துக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற மிக்சிங்கை ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் அந்த கப்ஸுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரியே செஞ்சிட்டிங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற சாண்ட்விச் வந்து அழகான ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி அதை வேக வச்சு எடுத்தாலே சூப்பராக செட் ஆகி வந்துடும். அண்ட் ஒவ்வொருத்தரோட சாண்ட்விச் மேக்கரை பொறுத்து அது வந்து வேகிற அளவு வந்து கூடலாம் குறையலாம். கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா நல்லாவே அழகாக சூப்பராக செட் ஆகி இருக்கும். பட் மேலே வந்து சம்டைம் வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் அதை வந்து திருப்பி இன்னொருக்கா ஒரு ஒன் மினிட்டுக்கு இது மாதிரி போட்டு வச்சுட்டீங்கன்னா சாண்ட்விச் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அசால்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். ஸோ அவ்வளோதான், ஈஸியாக ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இது. அதுலேயே நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம், இது உள்ளுக்கு வெந்திருக்குமா அப்படின்னு. நீங்கள் இது மாதிரி ஒரு சின்ன கத்தியாலேயோ இல்லாட்டி டூத் பிக்காலேயோ இது மாதிரி குத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு எல்லாமே அழகாக நல்லா வெந்திருக்கும். அண்ட் முக்கியமாக ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு ஈஸியான முறையில் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் பிகினர்ஸுக்காக இன்னும் ஒருக்கா குட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுடுறேன். எப்போவுமே இந்த சாண்ட்விச் மிக்சிங்கை நீங்கள் சாண்ட்விச் மேக்கரில் போடுறதுக்கு முதல் சுவிட்ச் ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமாவே நீங்கள் ஆயில் ப்ரஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போது தான் அது குயிக்காக வேகாமல் எல்லாமே சரி அளவில் வேகிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி மிக்சிங்கை போடுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதி சம்டைம் வேகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி மிக்சிங்கை போட்டதுக்கு அப்புறமாவே மெஷினை ஆன் பண்ணி கொள்ளுங்க. அண்ட் ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நீங்கள் இதை வந்து டின்னருக்கு கூட செய்யலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் கெச்சப்போடையோ அப்படி இல்லாட்டி மயோனிஸோட கூட இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.